ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகார் மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள் தற்போது வெளிவந்திருக்கின்றன. இந்த தேர்தல் முடிவுகள் வந்து எக்ஸிட் போலையும் மிஞ்சி பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஒரு மாபெரும் வெற்றியை தந்திருக்கு. ஒரு லேண்ட்ஸ்லைடு வெற்றி வந்து கிடைச்சிருக்கு பிஜேபி கூட்டணிக்கு. கிட்டத்தட்ட பிஜேபியே அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட்டே பார்த்தோம் அப்படின்னா நைன்டி ஒன் நைன்டி டூ சீட்ஸ்ல வந்து அவங்க இப்போ முன்னிலையில இருப்பதாக வந்து நம்ம தகவல்ல பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படுது. ஆர்ஜேடி டஃப் ஃபைட் கொடுப்பாங்கன்னா எதிர்பார்க்கப்பட்டது. பட் ஆனா ரொம்பவே சொற்ப எண்ணிக்கையில தான் அவங்களுடைய வாக்குகளும் தேஜஸ்வி யாதவே முன்னிலைக்கு போயிட்டு பிறகு பின்னடை வாராரு. இந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்கு. இந்த படுதோல்வியை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு நேர்மையான தேர்தல் அல்லன்றது ஆரம்பத்திலிருந்தே பார்த்துட்டு இருக்கோம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல இருந்து ஆரம்பிச்சது. தேர்தல் ஆணையம் அவங்க நினைச்ச மாதிரி என்னெல்லாம் செய்யணுமோ செய்துட்டு இருக்காங்க. முதல்ல பார்க்கும்போது அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கி இருந்தாங்க. அப்போ அதுல கொஞ்சம் பேரை திருப்பி சேர்த்தாங்க. நிறைய பேர் சேர்க்காதவங்க இருக்காங்க. அவங்களுடைய அங்க இருக்கக்கூடிய பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்களுடைய எண்ணிக்கையோட பார்க்கும்போது கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு லட்சம் வாக்குகள் குறையுது வாக்காளர் பட்டியல்ல. அந்த பட்டியலை வச்சு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல்ல இந்த ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி பங்கேற்றது தவறுன்னு நினைக்கிறேன். நேர்மையாக தேர்தல் நடக்க போறதில்லைன்னு தெரிஞ்ச பிறகு, வாக்காளர் பட்டியல் சரியில்லைன்னு தெரிஞ்ச பிறகு அந்த தேர்தல்ல பங்கேற்றதே தவறுன்றது என்னுடைய கருத்து. இப்ப என்ன நடந்திருக்குதுன்னு பார்க்கும்போது இருபது வருஷமா ஒருத்தர் ஆட்சியில இருக்கிறார். சமீபத்துல இந்த தேர்தலின் பிரச்சார சமயத்துல ஷப்னம் ஹஸ்பின்னு சொல்லி ஒரு மிகச்சிறந்த சமூக ஆர்வலர், அவங்க ஒரு குழுவாக சென்று இருபது நாட்கள் கிராமங்கள்ல தங்கி அங்க இருக்கக்கூடிய மக்களோடு உறவாடி உரையாடி அவங்க திருப்பி வந்து அவங்க சொன்ன தகவல் என்னன்னு சொன்னா, நிச்சயமாக நிதிஷ் பிஜேபி கூட்டணி ஜெயிக்க முடியாது. காரணம் அது தெளிவா சொன்னாங்க. ஒன்று வறுமை, கடுமையான வறுமையில மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ரெண்டாவது ஏராளமான கடன் சுமை, வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனம்னு சொல்லக்கூடிய மைக்ரோ பைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல கடன் வாங்கி திருப்பி கட்ட முடியாமல் அவங்களோட கொடூரங்களுக்கு உள்ளாகிறது ரொம்ப சர்வசாதாரணமாக இருந்துகிட்டு இருக்கு. கடுமையான வறுமை, கடுமையான கடன் மோசடிகள், வறுமையின் காரணமாக வங்கிகள் அல்லாத நிதி நிறுவனம்னு சொல்லக்கூடிய மைக்ரோ ஃபைனான்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ல கடன் வாங்குறாங்க, திருப்பி கட்ட முடியல, அவங்களால ஏராளமான கொடும் கொடூரங்களை அனுபவிக்கிறாங்க. வேலையில்லா திண்டாட்டம் உச்சகட்டத்துல இருக்குது. படித்த இளைஞர்களுக்கும் படிக்காத இளைஞர்களுக்கும் வேலை இல்லை. ஏராளமான ஊழல், பதினேழு பெரிய பிரிட்ஜ் கட்டினதுல பன்னிரெண்டனும் ஒன்னொன்னா இடிஞ்சு விழுது. இவ்வளவு காரணங்கள் இருக்கிறதுனால மக்கள் வந்து நிதிஷ்குமார் பரவாயில்ல, அவர் நல்ல மனுஷன் தான் நினைக்கிறோம், ஆனா அந்த அரசாங்கம் மோசம், அதனால இந்த தடவை மாற்றம் வேண்டும் என்பதை ரொம்ப பகிரங்கமாக தெரிவித்தார்கள்ன்றத ஷப்னம் ஹஸ்பி அவர்கள் தங்களுடைய ஒரு கட்டுரையில தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து யாரும் எதிர்பார்க்காத ஒரு வெற்றின்றதை நீங்க சொன்னீங்க. ஸ்வீப்பிங் விக்டரி, இருநூறுக்கு மேல தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி அடை அடைய போகிறதுன்றது தெளிவா தெரியுது லீட்ல. காங்கிரஸும் ஆர்ஜேடியும் இதுவரை இல்லாத வரலாற்றில் இல்லாத அளவுக்கு குறைந்த சீட் வாங்குறாங்க. இது ஒரு நேர்மையான தேர்தலில் இந்த மாதிரி ரிசல்ட் எதிர்பார்க்கவே முடியாது. நீங்க சொன்ன மாதிரி அஞ்சு எக்ஸிட் போல், முக்கியமான எக்ஸிட் போல்ல கூட எந்த எக்ஸிட் போல்லையும் இப்படிப்பட்ட ஒரு இதை சொல்லல. அப்போ இதுல என்ன நடந்திருக்குதுன்னு பார்க்கும்போது தேர்தல் ஆணையம் தான் திட்டமிட்டபடி தனக்கு ஆதரவாளராக இருக்கக்கூடிய பாஜக கூட்டணிக்கு ஓட்டு சேர்த்திருக்காங்க. ஓட்டு திருட்டு என்பது நடந்திருக்கிறது. எப்படியெல்லாம்னு சொல்றேன். ஒண்ணு, வாக்காளர்களுடைய பெயர்களை நீக்கியது. நிறைய பேர் புகார் சொன்னாங்க, பூத் வரைக்கும் போனோம் எங்க பேரை காணோம், பூத்துல பேர் இருக்கு ஆனா என்னைய ஓட்டு போட விடல. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்துல ஹரியானால இருந்து திடீர்னு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின், நாலு ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டு அங்கிருந்து ஆட்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு போறாங்க. அவங்க எல்லாரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய துண்டு போட்டுட்டு தான் வந்ததா சொல்றாங்க. வீடியோக்கள் இருக்கு. கபில் சிபல் அதை பகிரங்கமாக பத்திரிகையாளர் சந்திப்புல சுட்டி காட்டுகிறார். தேர்தல் ஆணையம் அதை பற்றி இதுவரை பதில் சொல்லல.
ரயில்வே என்ன சொல்லுதுன்னாக்கி அந்த நேரத்துல ஒரு பூஜை இருந்ததுனாலன்னு சொல்லி, பூஜா முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு, சாத் பூஜா முடிஞ்சு. இப்போ அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனா அங்க இருந்து இங்க மக்கள் வந்து ஓட்டு போட்டுட்டு போறாங்க. டெல்லியில போன பிறகு ஓட்டு போட்டவர் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர், இப்போ பீகார்ல ஓட்டு போடுறாரு. இது ஒரு உதாரணம். இதே மாதிரி லட்சக்கணக்கான பேர் போட்டிருக்கலாம். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல ஒரு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னால ஓட்டு போட்டவர் இப்போ வந்து இங்க வந்து ஓட்டு போடுறார். இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா பல்வேறு மோசடிகள். இன்னொரு பக்கத்துல எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு நாளைக்கு முன்னால சொல்றாங்க, வாக்காளர்கள் நிறைய வந்து ஓட்டு போடணுன்றதுக்காக நாங்க வந்து ஜீவிகா தீதின்னு சொல்லி பெண்கள் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பெண்களை பயன்படுத்தணும்னு சொல்றாங்க. யார் இந்த ஜீவிகா தேவிகள்? இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தாங்க, எந்த கட்சியில இருந்து வந்தாங்க, இவங்களை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, தேர்தல் ஆணையம் எங்கேயாவது சொல்லி இருக்குதா? நாம வந்து வாக்காளர்களை கூட்டிட்டு போனாலே தேர்தல் அந்த பூத்துக்குள்ள நம்மளை விட மாட்டாங்க. நோய்வாய்ப்பட்டவர்கள், ஊனமற்றவர்களை கூட்டிட்டு போனா கூட நாங்க கூட்டிட்டு போவோம், நீங்க இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லி தடுத்து நிறுத்தக்கூடிய தேர்தல் ஆணையம். ஆட்டோல கூட்டிட்டு வந்தா, கார்ல கூட்டிட்டு வந்தா அதை தடுத்து நிறுத்தக்கூடிய தேர்தல் ஆணையம் என்பது என்ன செய்யுது? ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் பெண்களை ஜீவிகா தீதின்னு பேர்ல பயன்படுத்தினோம் அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய மோசடியாக இருந்திருக்கும். அப்ப அவங்க எங்க இருந்து இந்த பெண்கள் எல்லாம் வந்து என்ன சொல்லி கூட்டிட்டு போனாங்க, எவ்வளவு காசை கொடுத்து கூட்டிட்டு போனாங்க? தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்னு ஒன்று வருது. அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் படி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தமிழ்நாட்டில் தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு ஏற்கனவே அமுல்படுத்திய திட்டங்கள் ரெண்டு திட்டத்தை தடுத்து நிறுத்தினாங்க தேர்தல் ஆணையம். ஒண்ணுல வந்து மின்சார கட்டணத்துக்கு பதிலாக பணம் கொடுக்கிறது, இன்னொன்னு வந்து டிவி கொடுக்கிறது. ஏற்கனவே கொடுத்தவங்களோட நிறுத்திக்கிடுங்க, இனிமே கொடுக்கக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்தினாங்க. ஆனால் பீகார்ல தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கும்போது பெண்களுடைய அக்கௌண்டுகள்ல பத்தாயிரம் போடுறது என்பது நடக்குது. தலைமை தேர்தல் ஆணையம் கண்டுகிடவில்லை. அதே மாதிரி வெறுப்பு பிரச்சாரம், அங்க போய் பிரதமர் பேசுறார், உள்துறை அமைச்சர் பேசுகிறார். தமிழ்நாட்டுல பீகார்ல இருந்து வேலைக்கு போனவங்க எல்லாம் திமுக காரங்க அடிச்சு விரட்டுறாங்க அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்றார். பல்வேறு விதமான வெறுப்பு பிரச்சாரங்களை பண்றாங்க.
இங்க இருக்கக்கூடிய வெளிநாட்டிலிருந்து வந்த இஸ்லாமியர்கள் எல்லாரும் தான் அங்க அந்த ஊருக்கே பிரச்சனை, இவங்களை எல்லாம் தேர்தல் முடியட்டும், ஊரை விட்டே வெளியே விரட்டிடுவோம், நாட்டை விட்டே வெளியே விரட்டுவோம் அப்படின்னு பேசுறாங்க. எந்த புள்ளி விவரங்களும் இல்லாமல், எந்த ஆதாரமும் இல்லாமல் தேர்தலா தலைமை தேர்தல் ஆணையர்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்ட போது வெளிநாட்டவர்கள் எத்தனை பேரை கண்டுபிடிச்சிங்கன்னும் போது அவரால் பதில் சொல்றதுக்கு பேரே இல்லை. உண்மையில அப்படி யாரையும் கண்டுபிடிக்கலன்றதுதான் யதார்த்தம். அப்படி இருக்கும்போது உள்துறை அமைச்சரே எப்படி பேசுறாரு? அவர் தான் அங்க உட்கார்ந்து இருந்துட்டு தேர்தல் நடத்துறாரு. தேர்தல் ஆணையர் வந்து இதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. அவரால் நியமிக்கப்பட்டவர்கள். இந்த கோளாறு எங்க இருந்து ஆரம்பிச்சதுனாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல தேர்தல் ஆணையத்துக்கு யாரை நியமிக்கிறது என்பதில் அந்த விதிமுறைகள் உச்ச நீதிமன்றம் சொன்னதை விதிமுறைகளை திருத்தி பாராளுமன்றத்துல சட்ட திருத்தம் கொண்டு வந்து தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை பிரதமரும் உள்துறை அமைச்சர்களும் எடுத்துக்கிட்டாங்க. எதிர்கட்சி எதிர்கட்சி தலைவர் மூணாவது நபராக இருப்பார். அவர் அதுக்கு போய் கொஞ்ச நேரம் கத்திட்டு போகலாம், அவ்வளவுதான். ரெண்டாவது, நூற்றி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றிட்டு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க, சட்டம் உருவாக்கி கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தின்படி தலைமை தேர்தல் ஆணையர்களும் சரி, கூட இருக்கக்கூடிய ரெண்டு தேர்தல் ஆணையர்களும் சரி, அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அவங்க பதவியில இருக்கும்போது மட்டும் இல்லை, அவங்க ரிட்டையர் ஆகி போன பிறகு கூட அவங்களுக்கு மேல எந்த வழக்கும் போட முடியாது, அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாதுன்னு ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதோட ஜனநாயகத்தை கொலை பண்ணிட்டாங்க. ஸோ அப்பவே தேர்தல் இப்படித்தான் இருக்க போகுதுன்றதை எதிர்கட்சிகள் உணர்ந்து கொண்டு பாராளுமன்றத்துல பெரிய பிரச்சனையை உருவாக்கி இருக்கணும். கொஞ்சம் கத்தியெல்லாம் பார்த்தாங்க, ஆனா அதோட நிறுத்தி இருக்க கூடாது. பாராளுமன்றத்துல நீங்க போய் எதுவுமே செய்ய முடியல, நீங்க கொஞ்ச நேரம் கத்திட்டு வர்றதோட நின்னுருது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர் இல்லை என்பதை ஓட் ஃபார் டெமோக்ரஸியினுடைய ரிப்போர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எழுபத்தொன்பது தொகுதிகளில் எப்படி மோசடி மூலம் வெற்றி கிடைத்தது என்பதை சுட்டி காட்டியிருக்காங்க. அந்த பேசிஸ்ல எதிர்கட்சிகளை ராம ராஜினாமா செய்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அங்க உட்கார்ந்திருந்து நீங்க உங்களால எதுவும் செய்ய முடியல, உங்களை மதிக்கல. பாராளுமன்ற கூட்டத்தொடர் பாருங்க, இப்ப அடுத்தால விண்டர்ல winter session of the parliament வெறும் பதினஞ்சு நாள். பொதுவா ரெண்டு மாசம் மூணு மாசம் எல்லாம் நடக்கக்கூடிய பாராளுமன்ற கூட்டத்தொடரை வந்து பதினஞ்சு நாளையில நடத்துறாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் சட்டங்களாக கொண்டு வருவாங்க, காலையில சொல்லுவாங்க, சாயங்காலம் நிறைவேற்றிட்டு போவாங்க. இதுக்கு ஒரு பாராளுமன்றம் தேவையா?
அதுல போய் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாமளும் தேர்ந்தெடுத்த பிரதிநிதிகள்னு போய் அங்க உட்கார்ந்திருந்து கொஞ்ச நேரம் கத்திட்டு வர்றது என்பது தேவை இருக்குதா அப்படின்றத ரொம்ப யோசிக்கணும்.
சார், ஓட்சோரி மட்டும் தான் இந்த தோல்விக்கு வந்து காரணம் என்று நம்ம வந்து ஒ- ஒட்டுமொத்தமா சொல்லிட முடியுமா?
இன்னொரு பக்கத்துல
அங்க இருக்கக்கூடிய இஷ்யூஸ வந்து அட்ரஸ் பண்ணல. பிரதான எதிர்க்கட்சிகள் தங்களுடைய அந்த பிரச்சாரங்கள் மற்றும் அந்த இன்- அந்த கூட்டணி இவைகள் எல்லாம் வந்து முற்றிலுமாக வந்து அ தவறான ஒரு செயல்பாடுகள்ல அவங்க ஈடுபட்டாங்க அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் கூறப்படுது இல்லையா? அப்போ பல மல்டிபிள் ஃபேக்டர்களும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. வெறும் இப்ப தோத்தா ஓட்சோரி, ஜெயிச்சா ஜனநாயகம் வென்றது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையினுடைய பார்வை தானே இது தெரிய வருது. பிஜேபி ஆரம்பத்திலேயே மைனஸ் பதினைந்துல தானே காங்கிரஸ் கூட்டணி ஆரம்பிக்குது.
ஆஹ்
ஏன்னா ஒரு ஃப்ரெண்ட்லி ஃபைட் நடந்துச்சுல்ல, நீங்களே பார்த்தீங்களே.
அதாவது எதிர்கட்சிகளுக்குள்ள ஆரம்பத்துல ஒற்றுமை இல்லாமல் இருந்தது, சீட் ஷேரிங்ல இருந்த பிரச்சனை, அதெல்லாம் கரெக்ட். அதெல்லாம் தேர்தல் களத்துல வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் முடிஞ்சு போகுது. நான் வந்து ஓட்டு திருட்டு மட்டும்தான் காரணம்னு சொல்லல, நான் எத்தனை விஷயங்களை சொன்னேன். தேர்தல் ஆணையம் என்னென்ன செய்திருக்கிறது, எப்படிப்பட்ட மோசடிகள் நடந்திருக்கிறதுன்றத பட்டியல் போட்டு சொன்னேன். இது எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கணும். அப்படி சேர்த்து பார்க்கும்போது எதிர்கட்சிகள் ஜெயிப்பதற்கான வா வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலையில இன்னைக்கு தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. இவிஎம் மேல மக்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை இன்னைக்கு. உலக அளவுல பல நாடுகள்ல, ஜெர்மனியில, அமெரிக்காவில பல பகுதிகளில் வாக்கு சீட்டு தான் பயன்படுத்துறாங்க. இப்ப நியூயார்க்ல மேயர் தேர்தல் நடந்தது. துரான் மும்தானி இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் வெற்றி பெற முடிந்தது. முப்பத்தி நாலு வயசு ஒரு முஸ்லீம் இளைஞர் அங்க வெற்றி பெற முடிந்தது. வாக்குச்சீட்டு மூலமாகத்தான் தேர்தல் நடந்தது. ஆனா இங்க வாக்கு எந்திரங்கள்ல எண்ணிக்கை எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகுது. இன்னைக்கு வரைக்கும் தேர்தல் ஆணையம் தொகுதி வாரியாக, பூத் வாரியாக ஃபார்ம் செவன்டீன் சி அடிப்படையில இவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்களா? இன்னைக்கும் நான் சைட்ல போய் பார்த்தேன், இல்லை. மொத்தமா ஒரு சதவீதத்தான் சொல்லியிருக்காங்க. அதுவும் முதல் கட்ட தேர்தல்ல பார்த்தோம். அஞ்சு மணிக்கு ஒரு லிஸ்ட் சொல்றாங்க, ஆறு மணிக்கு ஒரு சதவீதம் சொல்றாங்க, எட்டு மணிக்கு ஒரு சதவீதம் சொல்றாங்க, அடுத்த நாள் இன்னொரு சதவீதம் சொல்றாங்க, அதுக்கு அடுத்த நாள் அதோட கூடுதல் வருது. வாக்காளர் எண்ணிக்கை கூட அவங்க அறிவித்திருந்த பட்டியல் படி ஏழு புள்ளி நான்கு ரெண்டு லட்சம் கோடி. ஆனா இப்போ அவங்க ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது டோட்டல் ஓட்டர்ஸ்ன்னு காட்டுறது ஏழு புள்ளி நான்கு ஐந்து லட்சம் கோடி. எங்க இருந்து மூணு லட்சம் கூடுதலா வந்தது?
என்ன நடக்குது? நான் வந்து எதிர்கட்சிகளுக்கு ஆதரவாக பேசல, எதிர்கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகள்னாலதான் இந்த விளைவுகள் நடந்தது. தேர்தலை புறக்கணித்திருக்க வேண்டும். இன்னைக்கு கூட என்ன செய்யணும்னு நான் நினைக்கிறேன்னா, தெருவுக்கு வந்து ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக போராடாமல் இந்தியாவுல ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியாது. ஜனநாயகம் இல்லை இன்னைக்கு. அதை எதிர்கட்சிகள் புரிஞ்சு விடணும். கொஞ்சம் யாத்திரை நடத்தணும், பயணம் நடத்தணும்ன்றது போதாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, ராகுல் காந்தி மூணு தடவை பத்திரிகையாளர் சந்திப்புல பல புள்ளி விவரங்களை சொல்றாரு. அதுக்கு பிறகு நீங்க போய் அந்த தேர்தலில் நிக்கிறீங்க, இவ்வளவு படுதோல்வியை சந்திக்கிறீங்க. அவங்க என்ன சொல்ல போறாங்க? நீங்களும் சொன்னீங்க இல்லையா, தோத்து போனால் ஓட்சோரி, ஜெயிச்சா தேர்தல் நாணயமாக நடந்ததுன்னு சொல்லுவீங்க. இது வழக்கமா சொல்லக்கூடிய பிரச்சாரம். ஆனால் vote for democracy, association for democratic reforms, இதெல்லாம் அப்பழுக்கற்ற நல்லவர்களாக உருவாக்கப்பட்ட அறிக்கைகள். அந்த அறிக்கைகள்ல சொல்லியிருக்காங்க என்ன தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி. அதை யாரும் கண்டுக்கிடல. தேர்தல் ஆணையத்துக்கு நீங்க ஆர்டிஐ போடுங்க, பதில் இல்லை. நான் லெட்டர் எழுதியிருக்கிறேன், மூணு தேர்தல் ஆணையருக்கும் கடிதம் எழுதினேன். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த எஸ்ஐஆர் பற்றி இப்போ பேர்ல நடக்கக்கூடிய கூத்து, ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா வீடியோ போட்டு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு இருக்கு. இன்னைக்கு புதுசா சொல்லியிருக்கிறாங்க, நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு லிஸ்ட்டை வந்து சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி. என்னுடைய கடிதத்துல சொல்லியிருந்ததுல அது ஒரு முக்கியமானது. முன்னால சர்ச் பண்ணி பார்க்க முடிஞ்சது, இப்ப சர்ச்சுக்குள்ள ஆப்ஷன் எடுத்துட்டீங்க. அப்போ எப்படி நம்ம தேடுறது? அப்போ இந்த மா ஆனா இந்த மாதிரி ஒரு லெட்டருக்கு அனுப்பும்போது நான் சுட்டி காட்டி சட்டத்துல இருக்கக்கூடிய விதிமுறைகளை சுட்டி காட்டி கடிதம் எழுதியிருக்கிறேன். தனிநபராக அல்ல. வாக்குரிமை காப்பு இயக்கத்தின் சார்பாக நூறுக்கும் மேற்பட்ட சிவில் சமூகங்களின் சார்பாக நான் எழுதுறேன்னு சொல்லி எழுதுற கடிதத்துல நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, இது right to life and liberty, ஒருவருடைய வாழ்க்கையையும் அவருடைய பாதுகாப்பையும் கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு முய பிரச்சனையான இருக்குது. ஏன்னா ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல உங்க பேர் இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து இங்க இந்த நாட்டினுடைய குடிமகன் இல்லைன்னு சொல்றீங்க. அதுக்கு பிறகு என்னெல்லாம் தவறு பிரச்சனைகள் வரும்னு தெரியாது. அதை மனசுல வச்சு சட்டத்துல சொல்லியிருக்கிற மாதிரி நாற்பத்தெட்டு மணிக்கூருக்குள்ள பதில் சொல்லணும்னு கொடுத்த பிறகு இதுவரை பதில் சொல்லல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய சீஃப் எலக்ட்ரல் ஆபீசரும் பதில் சொல்லல. ஒரு நேர்மையான தேர்தல் நடத்தக்கூடியவங்களுக்கு நடத்தணும்னு எண்ணிக்கை இருந்து என்ன இருந்ததுன்னா, ஒரு வாக்காளர் கேள்வி எழுப்புனா கூட அதுக்கு பதில் சொல்லணும்ல.
நீங்க லட்சக்கணக்கான கடிதம் வருது, பதில் போட முடியலன்னு சொல்றது அபூர்வம். இன்னைக்கு எல்லாமே கம்ப்யூட்டர்லயே எல்லாத்தையும் பண்றாங்க. ஆட்டோ ஆட்டோ ரிப்ளை இருக்கு. சரி, இந்த கேள்விகள் இவ்வளவுங்க எழுப்பியிருக்காங்கன்னு சொல்லி எஃப்ஏக்யூன்னு போட்டு ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்ட் கொஸ்டின், அதுக்குள்ள ரிப்ளை இது அப்படின்னு சொல்லி இதை பார்த்துக்கிடுங்கன்னு வெப்சைட்லயாவது போடலாம். உச்ச நீதிமன்றத்துல போய் பொய் சொல்றாங்க. ரெண்டாயிரத்து மூணுல கொடுத்த எலெக்ஷன் கமிஷனோட கைட்லைன் எங்கள்கிட்ட ரெக்கார்ட்ல இல்லைன்னு சொன்னாங்க. ஏடிஆர் சார்பாக அப்பியரான பிரசாந்த் பூஷன் சார் வந்து அவர் வந்து அதை கண்டுபிடிச்சு அறுபத்தி ரெண்டு பக்கத்துல கைட்லைன் இருக்குன்னு கொண்டு போய் காட்டுறாரு. இன்னைக்கு வரைக்கும் இந்த ஃபேஸ் டூன்னு சொல்லக்கூடிய பன்னெண்டு மாநிலங்களுக்கு அப்படி ஒரு கைட்லைன் கொடுக்கப்படலை. அப்போ ஒரு தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க பாரபட்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றத்தை கூட மதிக்கிறது இல்லை. உச்ச நீதிமன்றமும் இதை வந்து சீரியஸா பார்க்கல. தமிழ்நாட்டில இருந்தும் கேரளாவில இருந்தும் போய் கேஸ போடுறாங்க. நவம்பர் ஆறாம் தேதி கேஸ் வருதுன்றாங்க. அன்றைக்கு ரெண்டு நீதிபதிகளும் உச்ச நீதிமன்றத்துல இருக்காங்க. ஆனா அந்த பெஞ்சில் உட்காரலன்னு சொல்லி அடுத்து எந்த டேட்ல கேஸுன்னு போ தெரியாமலே அது போஸ்ட்போன் ஆயிருது. இங்க உள்ள வழக்கறிஞர்கள்லாம் போய் உச்ச நீதிமன்ற இல்ல, அடுத்தது நவம்பர் இருபத்தி ஆறு,
நவம்பர் இருபத்தி ஆறு. ம்.
அடுத்த கேஸ் போட்டிருக்கிறது நவம்பர் இருபத்தி ஆறுக்கு, கேஸ் ஃபைல் பண்ணது நவம்பர் ஆறு. அதுக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய தலைமை நீதிபதியை நேரடியா போய் பார்த்து தயவு செய்து இந்த கேஸை கேட்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்ன பிறகு அதே சூரியகாந்த் இன்னொருத்தர் மாட்டு அதை அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணும்போது இவ்வளவு ஒரு சீரியஸான பிரச்சனை, பல மாநிலங்கள்ல இருந்து மாநில அரசுகள் எழுப்பி இருக்கக்கூடிய பிரச்சனை. பொதுவா ஒரு கோர்ட்ல போய் நம்ம வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்னாக்க என்ன செய்வாங்க, ஒரு ஸ்டே கொடுப்பாங்க. தற்காலிகமாக இதை தடுத்து நிறுத்துறோம், வழக்கு விசாரணை முடிஞ்ச பிறகு நீங்க தொடரலாம் அப்படின்னு சொல்லி தான் கோர்ட்டு செய்யறது வழக்கமான விதிமுறை. ஆனா ஸ்டே கொடுக்காம நாங்க நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நாங்க அடுத்த கேஸ் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு போகும்.
ஓகே.
இந்த பீகார் தேர்தலை பொறுத்தவரையில் எதிர்கட்சிகள்கிட்ட தவறு இருக்குது, ஒற்றுமை இல்லை, அதெல்லாம் ஓகே. ஆனா அங்க களத்திலிருந்து வந்த தகவல்களின் அடிப்படையில் மக்களுக்கு ஏராளமான எதிர்ப்பு இருந்தது, கோபம் இருக்கிறது, வெறுப்பு இருக்கிறது. அப்படி இருந்தும் ஒரு பெரும் வெற்றியை நோக்கி பாஜக கூட்டணி போயிட்டு இருக்கிறது என்பது தேர்தல் ஆணையத்தால் உருவாக்கப்பட்ட வெற்றி. தேர்தல் ஆணையம்தான் இதுக்கு பட்டியலை போட்டு கொடுத்தது, வழிகாட்டி கொடுத்தது. ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ஜீவிகா தீதியையும் பயன்படுத்தினேன்னு சொல்லுது.
வாக்கு எண்ணிக்கை பதிவான எண்ணிக்கை எவ்வளவுன்றத இன்னைக்கு வரைக்கும் பூத் வாரியாக தொகுதி வாரியா சொல்லல. எண்ணிக்கை முதல்ல இருந்ததுக்கும் பின்னால வந்ததுக்கும் பெரிய வித்தியாசங்கள் இருக்கு. அதனால இது முழுக்க முழுக்க மோசடி மூலம் கிடைத்த வெற்றி. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு, குறிப்பாக காங்கிரஸ், ஆர்ஜேடி, இடதுசாரி கட்சிகள் இதுல முக்கியமாக அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஒரு ஜனநாயக போராட்டம், நேர்மையான நீதிக்கான போராட்டம், வன்முறையற்ற அகிம்சை வழியில் நடத்தக்கூடிய போராட்டம். இதுக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகளில் எப்படி பீகார்ல ஜெயபிரகாஷ் நாராயணன் ஒரு அமைதி போராட்டத்தை ஆரம்பித்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தாரோ, அதே மாதிரி இன்றைக்கு பீகார்ல இருந்து மீண்டும் ஒரு அமைதி வழி போராட்டம் தொடங்க வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக வைக்கின்றேன். அதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.